நிரந்தரமில்லா வாழ்வில் நிதர்சனமான 4 ரகசியங்களைப் பற்றிய ஒரு புராண கதையை காண்போம். ஒரு நாட்டின் அரசன் தன்னுடைய 4 மனைவிகளுடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான். அந்த 4 மனைவிகளில் கடைசி மனைவியின் மீது உயிரையே வைத்திருந்தான். தன் மனைவிகளை நேசிக்கும் அதே அளவிற்கு நாட்டு மக்களையும் நேசித்தான். நாட்டில் ஏற்படுகின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தன்னுடைய அறிவாலும் புத்திசாலித்தனத்தாலும் சிறந்த முடிவுகளை எடுத்து நாட்டை சீரும் சிறப்புமாக ஆண்டு வந்தான். ஒருமுறை நாட்டிற்குள் கொள்ளையர்கள் நுழைய திட்டம் தீட்டியதையும் அதற்காக நாட்டின் எல்லையில் இருந்த காட்டிற்குள் அவர்கள் பதுங்கி இருப்பதையும் தெரிந்து கொண்ட அரசன் தன் படை பலத்துடன் அங்கு சென்றான். 2 நாட்களாக கொட்டும் பனியிலும் விஷ பூச்சிகள் உலாவும் காட்டிற்குள் தங்கி மொத்த கொள்ளையர்களையும் பிடித்து சிறையில் அடைத்தான். அடுத்த 2 நாட்களில் மன்னனின் உடலில் சின்ன சின்ன வீக்கங்கள் உருவாகியது. அரசனோ காட்டிற்குள் தங்கியிருந்த சமயத்தில் ஏதேனும் பூச்சி கடித்திருக்கும், அதனால்தான் இந்த வீக்கம் என்று நினைத்து ராஜ வைத்தியர்களை அழைத்து வைத்தியம் பார்த்தான். ஆனால் வீக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்ததே தவிர கொஞ்சமும் குறையவில்லை. ராஜ வைத்தியர்களோ இது எந்த மாதிரியான பூச்சியின் விஷம் என்று கண்டுபிடிக்க முடியாமல் அவர்களாலும் முறையான வைத்தியம் செய்ய முடியவில்லை. அரசரின் நம்பிக்கை நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வந்தது. அமைச்சர்கள் எல்லோரும் ஆலோசித்து பக்கத்து நாட்டில் இருக்கின்ற புகழ்பெற்ற வைத்தியர்களை வரவழைத்து வைத்தியம் பார்த்தார்கள். ஆனால் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை. அரசர் உடலளவில் மட்டுமில்லை, மனதளவிலும் சோர்ந்து விட்டார். அரசரிடம் இருந்த கடைசி நம்பிக்கை இறைவன் மட்டுமே. இறைவனை நினைத்து மனதார பிரார்த்தனை செய்தார். அரசரின் வேதனையை பார்த்து இறைவன் அரசரின் முன் தோன்றினார். இறைவா, எனக்கு ஏன் இந்த மரண வேதனை? இப்படி நோயினால் படுத்த படுக்கையாக இருக்கும் அளவிற்கு நான் என்ன பாவம் செய்தேன் என்று இறைவனிடம் கண்ணீர் விட்டான். அரசனின் இறுதி காலம் நெருங்கியதை உணர்ந்து கொண்ட இறைவன் அரசனை சிறிது நேரம் ஆறுதலாக தன்னுடன் அணைத்து கொண்டார். இறைவனின் அரவணைப்பு அரசனுக்கு மிக பெரும் ஆறுதலாக இருந்தது. மகனே, வாழ்க்கையின் ரகசியத்தை நீ முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கு பிறப்பவர்கள் அனைவரும் ஒரு நாள் நிச்சயம் மரணத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் உலக நியதி. மனிதர்கள் செய்கின்ற தான தர்மங்கள் அவர்களின் மரண நாட்களை கொஞ்சம் நாள் தள்ளி போடுமே தவிர ஒரு நாள் மரணம் என்பது நிச்சயம் நடந்தே தீரும். இங்கு ஒவ்வொருவரின் கணக்கின்படி மரண நாட்கள் குறிக்கப்படுகிறது. அதன்படியே உன்னுடைய வாழ்நாள் இன்னும் 5 நாட்களில் முடிய போகிறது. அதை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று கூறிவிட்டு இறைவன் அமைதியாக இருந்தார். இதை கேட்ட அரசன் கண்ணீருடன், இறைவா, நான் இறந்துவிட்டால் என்னையே நம்பியிருக்கும் என் மனைவிகளுக்கும் நாட்டு மக்களுக்கும் யார் பாதுகாப்பு என்று வேதனைப்பட்டான். இறைவன் இந்த முறை சத்தமாக சிரித்தார். மகனே, உனக்கு இன்னும் வாழ்க்கையின் சூட்சமம் புரியவில்லை. இங்கு யாருடைய மரணமும் மற்றவர்களை பாதிப்பதில்லை. நீங்கள் இருந்ததற்கான வெற்றிடம் மட்டுமே சில நாட்கள் உங்கள் உறவுகளை பாதிக்கும். அதை மறக்கடிக்கும் ஆற்றல் காலத்திடம் இருக்கிறது. அதை மிக விரைவில் நீ உணர்ந்து கொள்வாய்.
அப்படியென்றால் என் மரணத்தை நான் செய்த புண்ணியங்களால் தடுக்க முடியாதா என்று அரசன் இறைவனை பார்த்து கேட்டான். இவ்வளவு கூறியும் அரசனின் மனம் மரணத்தை ஏற்றுக்கொள்ள மறுப்பதை உணர்ந்த இறைவன், அரசே, நீங்கள் ஒரு முறை காட்டிற்குள் வேட்டைக்கு செல்லும் போது தாகத்திற்காக கொண்டு சென்ற நீரை வேட்டையாடும் ஆர்வத்தில் ஓரிடத்தில் மறந்து சென்று விட்டீர்கள். அப்போது அந்த காட்டிற்குள் விறகிற்காக வந்த கர்ப்பிணி பெண்ணிற்கு தாகம் ஏற்பட்டு மயக்கமடைந்தாள். அவளுடன் வந்தவர்கள் தண்ணீருக்காக தேடிய போது நீங்கள் விட்டு சென்ற அந்த நீர் அவளையும் அவள் வயிற்றில் இருந்த குழந்தையையும் காப்பாற்றியது. அது நீங்கள் அறியாமலேயே செய்த மிகப்பெரிய புண்ணியம். அந்த புண்ணியத்தின் கணக்கில் உங்களுக்கு நான் ஒரு வரம் தருகிறேன். அந்த வரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் இந்த மரணத்தை தடுத்து 100 வயது வரை நீங்கள் இந்த பூலோகத்தில் வாழ முடியும் என்று கூறிய இறைவன் அரசனிடம் ஒரு சாவியை தந்து அந்த வரத்தை பற்றி முழுமையாக கூறிவிட்டு சரியாக 5 நாட்கள் கழித்து நான் மீண்டும் வருவேன் என்று அங்கிருந்து மறைந்து விட்டார். இறைவன் தந்த சாவியை வைத்துக் கொண்டு அவர் கொடுத்த அந்த வரத்தின் மூலம் தன்னுடைய மரணத்தை அரசன் தடுக்க நினைத்தான். முதலில் தான் மிகவும் நேசிக்கின்ற நான்காவது மனைவியை அரசன் தன் அறைக்குள் அழைத்தான். அவளிடம், என் ஆருயிர் மனைவியே, நான் இன்னும் 5 நாட்களில் இறந்து விடுவேன் என்று அரசன் கூறி முடிப்பதற்குள் இளவரசி பதறினாள். 5 நாட்களில் நீங்கள் இறந்துவிட்டால் என்னை யார் பாதுகாப்பார்கள் என்று கதறி அழுதாள். உங்களை விட்டு என்னால் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று கண்ணீருடன் நின்றவளை பார்த்து, என் மரணத்தை தடுக்க ஒரு வழி இருக்கிறது. இறைவன் எனக்கு ஒரு வரத்தை தந்திருக்கிறார். என் கையில் இருக்கின்ற இந்த சாவியின் மூலம் நரகத்தின் கதவுகளை திறந்து அங்கிருக்கும் அறையில் ஒரு வாரத்திற்கு மட்டும் அங்கு தருகின்ற நரக வேதனைகளை அனுபவிக்க வேண்டும். அப்படி ஒரு வாரம் இருந்தால் என்னுடைய மரணம் தடுக்கப்பட்டு நான் இந்த பூலோகத்தில் 100 வருடம் உயிருடன் வாழ முடியும். ஆனால் அதற்கு ஒரே ஒரு நிபந்தனையை மட்டுமே இறைவன் விதித்தார். அது என்னவென்றால், எனக்கு மனைவியாக அமைந்த 4 பேரில் யாரோ ஒருவர் என்னுடன் அந்த நரகத்தை ஒரு வாரம் அனுபவிக்க வேண்டும் என்பதே இறைவன் விதித்த நிபந்தனை. அதனால் தான் என் மீது அதிக பாசமாக இருக்கும் உன்னை தேர்ந்தெடுத்தேன் என்று அரசன் கூறி முடித்தார். இதையெல்லாம் கேட்ட இளவரசிக்கு தலை சுற்றியது. அவள் கொஞ்சம் யோசிக்காமல், உங்களிடம் இருக்கும் செல்வத்தை பார்த்துதான் நான் உங்களை நான்காவதாக திருமணம் செய்து கொள்ள விரும்பினேன். மற்றபடி உங்களின் மீது அன்போ அக்கறையோ எனக்கு கிடையாது. நீங்கள் இறந்தால் அரண்மனை வாயில் வரை வந்து அழுவேனே தவிர உங்களுடன் என்னால் நீங்கள் கூப்பிடும் இடத்திற்கெல்லாம் வர முடியாது என்று ஒரே மூச்சில் பேசி முடித்தாள். தன்னுடைய உயிராக நினைத்த மனைவி இப்படி கூறியதை கேட்டதும் அரசன் துடிதுடித்து போனான். அவளை அனுப்பிவிட்டு தனது மூன்றாவது மனைவியை அழைத்து இறைவன் தந்த வரத்தை பற்றி கூறி தன்னுடன் நரகத்திற்கு வர முடியுமா என்று கேட்டான். அரசே, என்னுடைய வாழ்க்கைதான் எனக்கு முக்கியம். நீங்கள் இறந்தால் அந்த துக்கம் நிச்சயம் எனக்கு கொஞ்ச நாட்கள் இருக்கும். ஆனால் அதற்காக உங்களுடன் நரகத்திற்கெல்லாம் என்னால் வர முடியாது. நீங்கள் இறந்துவிட்டால் அரண்மனையின் முச்சந்தி வரை மட்டுமே வர முடியும் என்று கூறிவிட்டு அரசரின் பதிலை எதிர்பார்க்காமல் வெளியே சென்று விட்டாள். இப்போது அரசரின் மனம் பெரிதாக வருத்தப்படவில்லை. அடுத்ததாக இரண்டாவது மனைவியை அழைத்தான்.
அவளிடமும் வரத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் கூறி என் மரணத்தை உன்னால் தடுக்க முடியுமா என்று கேட்டான். இரண்டாவது மனைவி தன் கணவன் இறந்து விடுவான் என்பதை அறிந்து வெகு நேரமாக அழுது கொண்டே இருந்தாள். மற்ற இருவரை விட இவளின் அழுகையை பார்த்த அரசனுக்கு நிச்சயம் இவள் தன்னுடன் வருவாள் என்ற நம்பிக்கை மனதிற்குள் ஏற்பட்டது. சிறிது நேரம் கழித்து, அரசே, நான் உங்கள் மனைவியாக இருந்தாலும் எனக்கென்று சில உறவுகள் இருக்கிறார்கள். நான் உங்களுடன் சந்தோஷமாக மட்டுமே வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் பெற்றோர்கள் இதற்கு ஒருபோதும் சம்மதிக்க மாட்டார்கள். நான் உங்களுக்காக சுடுகாட்டிற்கு வந்து உங்கள் உடல் எரியும் வரை மட்டுமே இருக்க முடியும் என்று கூறிவிட்டு வெளியே சென்று விட்டாள். அரசரின் மனம் இப்போது மிகவும் அமைதியாக இருந்தது. நான் இறந்துவிட்டால் இவர்களின் நிலை என்னவென்று நினைத்தேனே, ஆனால் இங்கு எல்லோருக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டேன் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். தான் ஒருபோதும் அன்பாகவோ பாசமாகவோ பார்த்து கொள்ளாத முதல் மனைவியை இப்போது தன் அறைக்குள் அரசன் அழைத்தான். மற்ற மனைவிகளிடம் கூறிய அதே விஷயத்தை இவளிடமும் கூறினான். இதை கேட்ட முதல் மனைவி சிறிதும் யோசிக்காமல், உடனே கிளம்புங்கள், நரகத்திற்கு செல்வோம். உங்கள் உயிரை காக்க நான் எதை வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று கூறுவதை கேட்டு அரசன் கண்ணீர் விட்டு அழுதான். நான் விரும்பியவர்கள் எல்லோரும் என்னை வெறுத்தார்கள். நான் வெறுத்தவள் எனக்காக எதற்கும் துணிந்து வர தயாராக இருக்கிறாள். ஆனால் என்னுடைய சுயநலத்திற்காக இவளை தண்டித்தால் நிச்சயம் நான் மனிதனாக பிறந்ததற்கு எந்த அர்த்தமும் இருக்காது என்று மனதில் நினைத்த அரசன் தன் மனைவியை அருகில் அழைத்து அவளின் நெற்றியில் அழுத்தமாக ஒரு முத்தத்தை தந்தான். அந்த ஒரு முத்தம் 1000 அர்த்தங்களை அவளுக்கு புரிய வைத்தது. அரசன் முதல் மனைவியை அனுப்பிவிட்டு இறைவனின் வருகைக்காக காத்திருந்தான். சரியாக 5 நாட்கள் கழித்து இறைவன் அரசன் முன் தோன்றினார். அரசன் முகத்தில் இருந்த தெளிவை பார்த்து, வாழ்க்கையின் சூட்சமத்தை புரிந்து கொண்டாயா மகனே என்று இறைவன் கேட்க, சிரித்த முகத்துடன் ஆமாம் என்பதைப் போல அரசன் தலையாட்டினான். சிறிது நேரத்தில் அரசனின் உயிர் உடலிலிருந்து பிரிந்து சொர்க்கத்தை நோக்கி பயணப்பட்டது. இங்கு எல்லோருடைய வாழ்க்கையிலும் 4 மனைவிகள் இருக்கிறார்கள். அவர்கள் வேறு யாரும் இல்லை. செல்வம், உறவுகள், உடல், கர்மா இவைகள்தான் அந்த 4 மனைவிகள். வாழ்க்கையை வாழ்வதற்கு செல்வம் அவசியம்தான். ஆனால் செல்வம் மட்டுமே வாழ்க்கை அல்ல. உங்கள் உடலை விட்டு உயிர் பிரிந்துவிட்டால் ஒரு குண்டுமணி அளவு செல்வம் கூட உங்களுடன் வரப்போவதில்லை. நீங்கள் நினைப்பது போல இங்கு யாரும் இருக்க போவதில்லை. எல்லோருக்கும் இங்கு அவரவர் வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறது. காலம் மட்டுமே இங்கு அதை தீர்மானிக்கிறது. நீங்கள் ஏற்க மறுத்தாலும் உறவுகள் எல்லாம் உங்களை நம்பி இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை. நீங்கள் நினைப்பதை போல் இந்த உடல் உங்களுக்கானது அல்ல. உயிரை மூடி வைத்திருக்கும் ஒரு போர்வை போன்றது. அந்த போர்வைக்குள் உயிர் இருக்கும் வரை மட்டுமே மரியாதை. உயிர் பிரிந்துவிட்டால் உங்கள் பெயர் கூட மறந்து பிணம் என்று மாறிவிடும். நீங்கள் செய்கின்ற செயல் நல்லதோ கெட்டதோ அதற்கு பெயர்தான் கர்மா. நீங்கள் இறந்த பிறகும் நீங்கள் செய்த நல்ல செயல்கள் தான் உங்களை உயிருடன் வைத்திருக்கும். அது மட்டும்தான் உங்களுடன் கடைசி வரை பயணிக்கும். உங்கள் வாழ்க்கையில் கோபம், அழுகை, வெறுப்பு, கவலை, ஏமாற்றம் என்று எது தோன்றினாலும் இந்த 4 ரகசியங்களை நினைத்து பாருங்கள். நிச்சயம் உங்கள் கேள்விக்கு பதில் கிடைக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. அடுத்து வேறொரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.